ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. பயிற்சி 3.1இல் ஒன்பதாவதும் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். 6 அடி 8 அடி மற்றும் அடிப்பக்க அளவுகளுக்குள்ளே செங்கோண முக்கோணத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறான். அப்போது செங்கோண முக்கோணம் பார்த்திங்கன்னா அதுக்கு சுற்றளவு மட்டும்தான் வரும், பரப்பளவு தான் வரும். சுற்றளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா தான் இதுக்கு வரும். புரிஞ்சுதுங்களா? செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவும் முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா வரும். அதனால 3 குத்துருக்காங்க. அப்போது அடிகள் பார்த்திங்கன்னா இது பக்க அளவுகள் செங்கோண முக்கோணம். இது பார்த்திங்கன்னா செங்கோண முக்கோணத்துக்கு இது செங்கோணத்தின் எதிரே உள்ள பக்கத்துக்கு தான் அதிகமாக வரும், பெரிய பக்கமாகும்னு சொல்கிறாங்க. அது எழுதிருக்கோங்க இங்கே பாருங்கள். செங்கோண இதுக்கு இந்த மாதிரி தான் படம் வரும். இது செங்கோண முக்கோணம், இதுக்கு செங்கோண முக்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் தான் பெரிய பக்கமாகும். புரிஞ்சுதுங்களா? அப்போது செங்கோண முக்கோணத்தில் செங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் பெரிய பக்கமாகும். புரிஞ்சுதுங்களா? இப்போது இது வந்து முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சி. அப்போது இது ஏ, இது பி, இது சின்னு எடுத்துக்கலாம். இங்கே 10 அடின்னு வரும். புரிஞ்சுது? பக்கம் ஏ வந்து 6 அடி, பக்கம் பி வந்து 8 அடி, பக்கம் சி வந்து 10 அடி. அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to A கூட்டல் B கூட்டல் C அலகுகள். அப்போ கூட்டுங்க பாருங்கள், 6 கூட்டல் 8 கூட்டல் 10 அலகுகள் பார்த்தீங்கன்னா அடி. அப்போது 6 8 கூட்டிங்கன்னா 14, 14 10 கூட்டிங்கன்னா 24 அடி. அப்போது தேர்ஃபோர் சுற்றளவு P is equal to 24 அடி. அதுக்கப்புறம் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு A is equal to 1/2 பெருக்கல் B பெருக்கல் H சதுர அலகுகள். பாருங்க, 1/2 பெருக்கல் இது இங்கே படம் பார்த்தோம்ல, இது அடிப்பக்கம் வந்து B, இது வந்து H உயரமுன்னு வரும். அப்போ 8 அடி அடிப்பக்கம், இது H உயரம் 6 அடி. அப்போது B வந்து 8 பெருக்கல் H வந்து 6. அப்போது சதுர அலகுகள்னால் சதுர அடின்னு வரும். அப்போ பாருங்கள், 1 2 2 4 2 8. அப்போ மீதி என்ன வருது? 4 பெருக்கல் 6 சதுர அடி. அப்போது 4 6 எவ்வளோ? 24 சதுர அடி. அப்போது தேர்ஃபோர் பரப்பளவு A is equal to 24 சதுர அடி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் 9வதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் 10வது கொஷின், கீழ்கண்டவற்றிற்கு சுற்றளவு காண்க. சுற்றளவு மற்றும் நம்ம காண 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 7 மீட்டர், 8 மீட்டர், 10 மீட்டர் பக்கங்கள் கொண்ட அசம பக்க முக்கோணம். அசம பக்க முக்கோணம்னா 3 பக்கத்தோட அளவும் வேறு வேறு மாதிரி இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போ 3 அளவு இங்கே குத்துக்கிறாங்களா? அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா படம் எப்படி வரும்னா எப்படி வேணாலும் போடலாம். இது பாருங்கள், இது 7 மீட்டர், இது 8 மீட்டர், இது 10 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த மாதிரி படம் வரும். அசம பக்க முக்கோணம்னா 3 பக்கமே வேறு வேறு அளவுகள் இருக்கும். அப்போது இதுக்கு சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது நம்ம சுற்றளவு ஃபார்முலா, முக்கோணத்துக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சி. அப்போது நம்ம ஏபிசின்னு எடுத்துக்கலாம். இது பக்கம் ஏ 7 மீட்டர், பக்கம் பி 8 மீட்டர், பக்கம் சி வந்து 10 மீட்டர். அசம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு is equal to A கூட்டல் B கூட்டல் C அலகுகள். அப்ப பாருங்க, ஏ எவ்வளோ 7, பி எவ்வளோ 8, சி எவ்வளோ 10. அலகுகள் வந்து மீட்டரில் சொல்லியிருக்காங்க, அதனால மீட்டர். அப்போது 7 8 கூட்டிங்கன்னா 15, 15ஓட 10 கூட்டிங்கன்னா 25. அப்போது 25 மீட்டருன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் அசம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to 25 metre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர். அப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், ஒரு இரு சம பக்க முக்கோணத்தில் 10 சென்டிமீட்டர் அளவுள்ள சம பக்கங்கள் மற்றும் மூன்றாவது பக்கம் 7 சென்டிமீட்டருன்னு சார். இரு சம பக்க முக்கோணம்னா ரெண்டு பக்கம் அதில் ஒரே சமமாக இருக்கும் அளவு, மூணாவது பக்கம் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். அப்போது இதுக்கு நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முக்கோணம் படம் போடலாம். அப்போது இது பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர், இது பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர், இதுவும் 10 சென்டிமீட்டர். அப்போது இரு சம பக்க முக்கோணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சமமாக இருக்கும், ஒன்று வேறு மாதிரி இருக்கும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரு சம பக்க முக்கோணத்தில் இரண்டு பக்கங்கள் சமம், ரெண்டு பக்கங்கள் சமம். அப்போது பக்கம் ஏ வந்து 10 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் பக்கம் பி கூட ரெண்டு பக்கம் சமம்னா அதனால பக்கம் பி கூட 10 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் மூன்றாவது பக்கம் 7 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருந்தாங்கல்ல அவங்க, அப்போது பக்கம் சி வந்து 7 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இரு சம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to A கூட்டல் B கூட்டல் C அலகுகள்.
அப்போது ஏ எவ்வளோ 10, பி எவ்வளோ 10, சி எவ்வளோ 7. அப்போது அலகுகள் வந்து சென்டிமீட்டர். அப்போது 10 10 20, 20ஓட 7 கூட்டினீங்கன்னா 27, இது சென்டிமீட்டருன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் இரு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to 27 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், 6 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம் பார்த்தீங்கன்னா 3 பக்கமே சமமாக இருக்கும். அப்போ 3 பக்கமே சமம்னா 3 பக்கமே 6 சென்டிமீட்டர்னே வரும். அப்போது இதுக்கு முக்கோணம் பார்த்தீங்கன்னா இது 6 சென்டிமீட்டர், இதுவும் 6 சென்டிமீட்டர், இதுவும் 6 சென்டிமீட்டர். 3 பக்கமே சமமாக இருக்கும். சமபக்க முக்கோணம்னாலே அதே தான். அப்போது இங்கே எழுதிக்கோங்க, சமபக்க முக்கோணத்தில் 3 பக்கங்களும் சமம். அப்போ 3 பக்கங்களும் சமம்னா இது பக்கம் S is equal to 6 சென்டிமீட்டருன்னு எடுத்துக்கலாம் நம்ம. அப்போது சம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to 3 பக்கமே சமம். அப்போ 3 பக்கம் இருக்கா, அப்போ 3, இது ஒரு பக்க அளவு. அப்போது 3 S அலகுகள்னு வரும் ஃபார்முலா. அப்போது 3 பெருக்கல் எஸ் எவ்வளோ 6, அலகுகள் எவ்வளோ சென்டிமீட்டர். அப்போது 3 6 எவ்வளோ 18 சென்டிமீட்டர். அப்போது தேர்ஃபோர் சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to 18 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 10வதுல இருந்தது மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.